Friends, this Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா ஆயில் மில் காட்டூரில் நிற்கிறோம். ஆயில் மில் காட்டூர்லேருந்து ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 1200 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு அழகான மேற்கு பார்த்த வீடை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது சொந்தத்துக்காக கட்டின வீடு. நல்ல காற்று வசதி இருக்கும் இங்கே. ஜெனுனான ஏரியா. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸில் பெரிய கேட் இருக்குது, நல்ல தரமான கேட்டு. நம்ம உள்ளே போகிறோம். வீடு கட்டி ஒரு 2-3 வருஷம் ஆச்சு. வீட்டை ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. வந்துட்டு ரெடி டு ஆக்குப்பையாக இருக்குது வீடு. நல்லா தரமாக இருக்குது. எல்லாம் மணலில் கட்டின வீடு. சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டு அவங்க அத்தாவுக்கு பக்கா வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறோம். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது ஒரு சிட் அவுட் ஏரியா. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து காவிரி வாட்டர், போர் வாட்டர் எல்லாமே இருக்குது. உள்ள நுழைஞ்சோடனே ஒரு பெரிய கேட், பெரிய ஹாலு. வென்டிலேஷனுக்கு எல்லா இடத்துலையுமே ஜன்னல் வச்சுருக்காங்க. 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுமே அட்டாச் பாத்து. இது ஒரு பெட்ரூமு. நல்ல வெளிச்சம் இருக்கும். இந்தியன் கிளாஸட் போட்டிருக்காங்க. இப்போ இது ஒரு பெட்ரூமு. ஸோ லோ பட்ஜெட்டில் வருது. ஆயில் மில் காட்டூர்லேருந்து ஒரு 300 மீட்டர் தூரத்துலேயே இருக்குது. இது இந்தியன், இது வெஸ்டர்ன் கிளாஸட் போட்டிருக்காங்க. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளை எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த கிச்சன் ஏரியா போகிறோம். இந்த கிச்சன் ஏரியா பின்னாடி வந்து கிழக்கு பார்த்த மாதிரி பின் கதவு ஒன்று இருக்குது. ஸோ கிழக்கும் மேற்கும் இருக்குது. சார் ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டிருக்காங்க, பக்கா வச்சுருக்காங்க அவங்க காம்பவுண்டில். ஸோ ஏரியா நீட்டான ஏரியா. இங்கே பரணியில் ஜாமான்லாம் வச்சுக்கலாம். இங்கே கபோர்டு ஒர்க்கு எல்லாம் ரெடியாக பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. வேணால் அது கூட பண்ணி தந்துடுவாங்க. ஸோ அதோட விலை வந்து 60 லட்சம் சொல்கிறாங்க. நமக்கு அதை கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். லோனுக்கெல்லாம் எலிஜிபிள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.